Rajayogam உன் வாழ்க்கையை சமாசாரம். நீ வாழும் வாழ்க்கை சாதாரணமா இருக்கலாம். ஆனா உன்னுக்குள் ஒரு ராஜா உறங்கிக்கிட்டு இருக்கான். ஜாதகத்தில் சில கிரகங்கள் சேரும் போது ஒரு Rajayogam உருவாகுது. அது சுத்தமாக உன் வாழ்க்கையை மாற்ற போதுமானதா இருக்குது. எப்போ கேந்திரத்தில் உள்ள சுக்கிரன் மற்றும் கோணத்தில் உள்ள புதன் சேருறாங்களோ அப்போதான் அந்த Rajayogam உருவாகுது. ஜாதகரின் வாழ்க்கையில் உயர்வு, செல்வாக்கு, பதவி, புகழ், செல்வம் ஆகியவற்றை தரும் யோகம். பொதுவாக கேந்திர 1, 4, 7, 10 மற்றும் கோண 1, 5, 9 வீட்டு அதிபதிகள் ஒன்றிணையும் போது உருவாகும். உதாரணம், லக்னாதிபதி மற்றும் பஞ்சம அதிபதி ஒன்றிணைந்து 10வது வீட்டில் இருப்பது. இதனால் கிடைக்கும் அனுகூலங்கள், அரசாங்க பதவிகள், தலைமைத்திறன், செல்வவளம், புகழ் எல்லாத்தையும் உங்க பக்கம் கொண்டு வரும் அற்புத சமயம். உங்க ஜாதகத்தில் அந்த சந்தர்ப்பம் இருக்குதா என்பதை தெரிஞ்சுக்க ஒரு ஜோதிட நிபுணர் பரிசீலனை செய்து மேலும் தெளிவான தகவல்களைப் பெறுவது நல்லது. ஏனெனில் Rajayogam கிடைக்குறவங்களுக்கு வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கும். 2025ஆம் ஆண்டு Rajayogam எனப்படும் அதிர்ஷ்ட யோகம் சில ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குரு பகவானின் பெயர்ச்சி மற்றும் கிரகங்களின் நிலைமைகள் காரணமாக கீழ்க்கண்ட ராசிகளுக்கு ராஜயோக பலன்கள் அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. Rajayogam கிடைக்கும் ராசிகள்: 1. ரிஷபம், கஜகேசரி Rajayogam உருவாகும் வாய்ப்பு உள்ளது. தொழில், நிதி, குடும்பம் ஆகிய துறைகளில் முன்னேற்றம் காணப்படலாம். புதிய வாய்ப்புகள் மற்றும் கனவுகள் நிறைவேறும். 2. சிம்மம், குரு பகவான் 5ஆம் வீட்டை பார்வையிடுவதால் நிதிநிலை மேம்படும். புதிய முதலீடுகள் லாபத்தை தரும். 3. கன்னி, குரு மற்றும் சுக்கிரன் கிரகங்களின் சாதகமான நிலை நிதி நிலையை மேம்படுத்தும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். புதிய பொறுப்புகள் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. 4. தனுசு, தொழில், வணிகம் மற்றும் குடும்பத்தில் முன்னேற்றம் காணப்படும். உத்தியோக முன்னேற்றம் மற்றும் வருமான உயர்வு ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். 5. மீனம், முதலீடுகளில் லாபம், ஆன்மீக பயணங்கள் மற்றும் குடும்ப மகிழ்ச்சி அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வீடு அல்லது கார் வாங்கும் கனவு நனவாகும். பண வரவு அதிகரிக்கும். குறிப்பு: இந்த யோகங்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைமைகள் மற்றும் பிற தனிப்பட்ட அம்சங்களின் அடிப்படையில் மாறுபடலாம். எனவே உங்கள் ஜாதகத்தை ஒரு நிபுணர் ஜோதிடரிடம் பரிசீலனை செய்து மேலும் தெளிவான தகவல்களைப் பெறுவது நல்லது.